கார்த்தி சீரியல் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாப்பிள்ளைக்கு வந்து செயின் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் துர்காவுக்கு வந்து பார்த்த மாப்பிள்ளை வந்து சொன்னோன்னே சரி இவ்வளோதான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து நகையை வந்து மாப்பிள்ளைக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா பீரோ சாவியை எடுத்து மேலே வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே பந்தக்கால் நடலாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சம்பந்தி, இந்த இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரம் போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா அனுப்புன ஆளுங்க கரெக்டாக வந்து இதோட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது சம்மந்தி ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து போகிறாங்க. போயிட்டு இந்த பக்கம் தனியாக வந்து பேசுகிறாங்க. பாத்தியா எவ்வளோ நகை பணம் எல்லாமே இருக்குது, அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம அது எல்லாம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் இருக்கும், ஆனால் எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப நீ மொதல் வேலையாக போய் வந்து அந்த பீரோவோட சாவியை மேலே தானே வச்சாங்க, பீரோ மேலே அந்த இடத்துல வந்து அந்த சோப்பை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து அதில் வந்து அச்சு எடுத்து வச்சுக்க, நம்ம யாருக்கும் தெரியாமல் அப்புறமா வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே கார்த்திக் வந்து சந்தேகம் வந்துடுது, என்ன ரொம்ப நேரம் ஆச்சு ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து கரெக்டாக வராங்க. வந்த சமயத்தில் இவங்க கரெக்டாக வந்து எடுத்து முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து பதட்டத்தோடு வந்து கார்த்தியை பார்த்தோன்னா தடுமாறுறாங்க. ஆமாம் உங்களை காணுன்ட்டு அங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன வந்து இந்த இடத்துல என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேக வேகமாக போகிறாங்க. இவங்க பதட்டத்தில் வந்து நல்லாவே தெரியுது ஏதோ ஒரு வந்து தில்லுமுள்ளு வேலை பண்ணியிருக்காங்க, சரி இப்போ கேட்க வேணாம் அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக கேட்டுக்கலான்னு கார்த்தி வந்து முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து பந்தக்கால் நட்டு முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் துர்கா வந்து ரொம்ப வருத்தத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து ராஜா நீ ஒன்றும் கவலைப்படாத, இதை நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து குடும்பத்தோடு வந்து வீட்டுக்குள்ளே போகலான்னு போகிறாங்க. பந்தக்கால் நட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு பொண்ணு வேகமாக ஓடி வராங்க. வந்து அம்மா நீங்கள் தாம்மா எனக்கு வந்து நியாயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னவன், என்னம்மா யார் நீ அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் பார்த்துருக்கீங்களா உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அவர் தான் வந்து என்னை வந்து பத்து வருஷமாக வந்து காதலிச்சு இருந்தார், திடீர்னு வந்து என்னை வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடானா உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவர் சம்மதம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த மாப்பிள்ளை செந்தில் மேலே வந்து பழியை தூக்கி போடுறாங்க. போட்டோன்னா வந்து இந்த பக்கம் அவருக்கா வந்து ஏ ஆஹா மாட்டிக்கிட்டோமே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் அந்த சமயம் பார்த்தா துர்கா வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இது எல்லாமே வந்து துர்கா வந்து ஏற்பாடு பண்ணி ஆளை அனுப்பி விட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் அப்படியே வந்து துர்கா வந்து அப்படியே அவங்க மேலே சந்தேகம் வர மாதிரி அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப சந்திரகலா வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் யாரோ வந்து அபாண்டமாக வந்து மாப்பிள்ளை மேலே வந்து பழியை தூக்கி போடுறாங்க, இதெல்லாம் என்னால் நம்ப முடியாது, முதல்ல அந்த பொண்ணு எங்கே ஊர் என்ன ஏதுன்னு விசாரி அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாமே வந்து அவங்க கரெக்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதை பார்த்தா வந்து இவங்க இவ்வளோ அழுகுறாங்க, அப்போ வந்து நிச்சயமாக உண்மை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மயில் வாகனம் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து மயில் வாகனமும் ராஜாவும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
இப்படியெல்லாம் ஆஹா இவங்க ரெண்டு பேரும் வேற ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இப்போ எப்படி சொல்லி வந்து இந்த துர்காவை என்ன சொல்லி தப்பிக்க விடாமல் மாட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரகலா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. அக்கா என்னக்கா இது, நான் அழைச்சிட்டு வந்த மாப்பிள்ளைங்கிறதுக்காக மட்டுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர் பாவம் அவர் பதிலே பேச முடியாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சின்னத்தை நாங்கள் சொல்கிறோங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் நீங்கள் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, அது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. உங்கள் அக்காவோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கலையா அப்படின்னு மயில் கேட்டோன்னே, யார் சொன்னால் நான் அதுக்காக தான் பார்த்து பார்த்து வந்து இந்த மாப்பிள்ளையை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பொண்ணு வந்து ஸோ ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க இந்த பக்கம். அதை காமிச்சோன்னே சாமுண்டேஸ்வரி வந்து செம கடுப்பாயிடுறாங்க. சந்திரா கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, இங்கே பார்த்தியா மாப்பிள்ளை என்னமோ நல்லவருன்னு இந்த பொண்ணு வந்து பார்த்தியா எல்லாமே வந்து காட்டுது அப்படின்னோடனே, யார் வேணாலும் இப்போ பக்கத்தில் நிற்கிற மாதிரி வந்து ஃபோட்டோ ரெடி பண்ணுறதுக்கெலாம் வந்து வந்தாச்சுக்கா, உனக்கு தான் வந்து புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அந்த சமயத்தில் ராஜா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இங்கே பாருங்கள் இதை எப்படி வந்து எனக்கு தீர்வு செய்யணும்னு தெரியும், அந்த அம்மா வந்து தனியாக அப்பா அம்மா கிட்ட பேசணுங்கிறாங்க, அதோட முடியுது பரபரப்பாக.